டேய் டேய் அத்தாடா அத்தாடா அத்தாடா.
என் பொண்டாட்டி தாலி அத்தனை வேணாம்.
ஏண்டா
டேய் அத்தனை வந்து நம்ம ரெண்டு பேரும் எத்த மாதிரி செஞ்சில போய் அரைக்கால வச்சுட்டு ஜாலியா நல்லா சரக்கு சாப்பிட்டு எங்கன்னா நல்லா நின்று அந்த ரசீதை வந்து காலையிலே ஒரு கையில கொடுக்கலாம்.
எடுத்து போய் வச்சுட்டு ஆ ஆ ஆமா, முழு போறா முழு போட்டோம்.
இவர் மூடா மூடுகிட்டோம் மூடுலாம் மூடி போட்டோம் மூடு.
ஏன்
எப்படிடா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நீ நல்லா இருக்கியாமா?
நல்லா இருக்கிறேடா.
வேலை வாங்கி சாப்பிடுறியா இல்ல நீ?
அண்ணா, நான் தினமும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறேன் அண்ணா.
என்னம்மா என்னம்மா
ஆமா, ஏன் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
என்ன சொல்லுமா?
ஆ,
நம்முடைய தாய்க்கு பத்தாம் ஆண்டு நினைவு நாள் சீர சிறப்போடு நடத்த வேண்டும் என்று அழைப்பு நம்முடைய தந்தை.
அப்படியா? அப்படியா அண்ணா, நம்முடைய நாட்டுக்கா போக போறோம்.
ஆமா. என்னம்மா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா.
உண்மைதாம்மா? அப்படியா?
அப்படி எப்படி போகலாம் வாங்க.
ஏய், எங்கடா ஏய், யாரா வர்ற?
ஒரு ஆராய்ச்சா, ஒரு விறுவிறுப்பு.
ஒரு திருப்பு.
அப்படியா?
ஆமாங்க.
என்ன இந்நாட்டு தளபதி இவருடைய மகனாட்சி
ஐயா
கடவுள்
தாயின் பெருமை தாய்மனம் காட்டது கடவுளின் அருமை. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, அன்னை பிதாவும் ஒன்று.
ஆயினும் சிறந்த கோவிலமில்லை, கண்ட சொல் மிக்க மந்திரமில்லை. அன்னை அன்பின் எல்லை.
பூமியில் சிறந்த தாய்மனம் ஒன்று, தாய்மனம் கொண்டது கோவில் ஒன்று.
பூமியில் சிறந்த தாய்மனம் ஒன்று, வாய்மரம் என்பது கடவுளும் ஒன்று.
பூமியில் சிறந்த தாய்மனம் ஒன்று, தாய்மனம் கொண்டது கோவில் ஒன்று. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, அன்னைய பிதாவும் உண்டு.
கோவிலம் ஒன்று குடும் ஆயிரம் சிறந்த கோவிலும் இல்லை, கண்ட சொல் மிக்க மாத்திரமில்லை.
ஐயோ
ஒண்ணு என்ன நடந்தது சொல்லுங்க. சொன்ன நானும் சேர்ந்து அழுவேன். என்ன சமாச்சாரம்? ரெண்டு பேரும் ஏய், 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 நாலு, ஏய், ஏய், நாலே முக்கால் லட்சம் மார்ப லட்சம்.
போனா போய் ஒரு வீடு
எங்க போன போதியா? பணமா உயிரா?
உயிர்தா போய் உயிர் போன போன
உயிரா? அப்ப பணம் என்ன சமாச்சாரம் இருக்கா?
இனிமே எனக்கு யார் ஆதரவு தெரியலையே.
என்னடா என்னடா நடந்து போச்சா?
இருந்து ஒரே ஒரு ஆதரவு போயிட்டப்பா.
என்னடா என்ன சொல்லுடா? டேய் என்ன சொல்?
ஐயோ, பாப்பாக்கு வரும்போதே வாங்கி வச்சிருவாரு
யாரு என்னது? யாரு
ஐயா.
முக்கா பாட்டு அவரு ஊத்தி பாட்டி பை தான் கொடுப்பாரு.
என்ன போதுங்க?
வண்டியில கூட நல்லா தான் உட்காந்து வந்தாரு.
இப்ப என்ன நடந்து போச்சு?
எங்களை விட்டுட்டு போயிட்டாரு.
டேய், இது பெரிய சாவு, நல்லா ஆடணும் பண்ணணும் எத்தும் பண்ணணும்.
டேய் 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 அதெல்லாம் நேரம் இல்ல. என்ன சமாச்சாரம் அவர் போட்டு என்ன இப்படி பண்ணிக்கிறீங்க நீங்க?
ஐயோ,
கைவிடுகிற விட்டுகிற பூரண்ட விட்டுமே பூரண்ட விட்டுமா
உங்க மண்ணு யார மூணு பேரா
நாட்டு இளவரசர்.
இளவரசி தங்கை மரம் இருக்கிறாங்க,
படிப்புல காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. பெத்த அப்பாவுக்கும் மாமாவுக்கும் மாலை போட்டு அவங்க வணங்குறாங்க.
ஆமா.
நீங்க என்னடா கண் மாட்டீங்க? அவர் செத்துட்டாரு சொல்லிட்டு அவர் வாயில போய் என்ன எடுத்து வச்சுக்கிறீங்க?
ஓ
ஆ
வாயில வச்சுக்கிறா.
ஏண்டா செத்தா போடு. நானு வணக்கம்மானாங்க, சந்தோஷம் அப்படியே வாங்கிட்டேன்.
அப்பா, ஆத்து மகன், அன்பு மகன், ஒரே மகன், ஒப்பந்த மகன், ஏழு வார்த்தைகளப்பா.
வைக்கலாமா? நீ சீர சிறப்போடு வாழ வேணும். நீ
அப்பா, ஆனந்திய மனசார வார்த்தைகளப்பா.
வாழ்கமா, உங்களை கலைத்துண்டு
மாமா, நீ எல்லாத்தையும் வாழ்த்துங்க.
சந்தோஷமா இருமா.
அயல்நாட்டில் எங்களை அனைவருமே அழைத்த காரணம் என்னப்பா சொல்லுங்களப்பா.
காரணம் இருக்கிறது என்ன தெரியுமா?
என்ன?
எனக்கோ வயதாகி விட்டது.
ஆமா
ஏன் உனக்கு
அப்பா, போய் எடுத்துங்களப்பா.
நாட்டு மணிமணி சொல்றேன் உங்களுக்கு.
இந்த சின்ன சின்ன வயது நாட்டில் பொறுப்படைக்கு போய்தான் வேண்டாம் அப்பா. இன்னும் கொஞ்சம் காலம் போகட்டும். மீண்டும் வெளியே செல்ல வேண்டும், வெளிநாட்டு நாம தெரிந்து கொள்ள வேண்டும், நாட்டு மக்களிடம் எந்த அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரிஞ்சுக்க எவ்வளவு இருக்குப்பா.
நானும்
இந்த சின்ன சின்ன வயதிலே இந்த நாட்டின் பொறுப்பு எனப்பா வேண்டாம் அப்பா, வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாமா? அதை விட்டுட்டு சரி திருமணம் செய்ய.
என்னது
திருமணம் செய்யுதா?
திருமணா கல்யாணம்
திருமணமா?
ஆமா.
கல்யாணம் பண்ணிக்கா.
ஐயோ, கொடுமையில கொடுமை, பெரிய கொடுமை அப்பா அது.
ஏன்
அது புள்ளையா நீ
இந்த சின்ன சின்ன வயதுல எனக்கு திருமணமா?
ஓ
இப்போ இது வேண்டாம்ப்பா, கால நேரம் வர போயுது, நானே சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க மாலை எடுத்து கொடுத்தால் போதுமப்பா.
அடடே, நானே சின்ன வயசு,
அப்படியா?
ஆமா,
இன்னும் படிக்க வேண்டியதா எவ்வளவு இருக்குது.
நிறைய இருக்கு.
சட்டத்தை முழுசா படிச்சு கத்துக்கிட்ட பிறகு நான் சம்மதிக்கிறேன். அப்ப கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு உங்க விருப்பம் வந்தனே.
அதான்
ஆ சரி விட்டு அதை விட்டு அது விட்டு விடு விடு.
சரி, இப்பொழுது இலவச பண்டத்தை இல்ல இல்ல குழந்தைக்கு
என்ன எங்க போக போற சம்பந்தாயிரா?
இப்பொழுது வாழ்ந்து வாழ ஆயிட்டேன்.
இல்லப்பா, உண்மைதான்.
ஆகியால் இலவச பட்டத்தை உனக்கு நான் தருகிறேன்.
என்ன
சின்ன வயசுல இருந்த வளர்ந்துட்ட
அடடே, நம்ம
ஆமாப்பா,
சட்டத்தை பட்டம் கொடுக்கணும்.
நாட்டு சட்டப்படி இருபது வயசான பட்டம் கொடுக்கணும்.
சட்டப்படி சட்டப்படி
பட்டம் கொடுக்கணும்.
அதனால இலவச பட்டம் அப்பா, அதை நான் சந்தோஷமா ஏற்றுக் கொள்கிறேன்.
அந்த பட்டத்தை இப்ப உனக்கு கொடுக்க போறேன்னு சொல்றாரு.
அப்படியா?
சீக்கிரம் கொடுங்களப்பா.
யாரு?
என்ன
என்னுடைய மகனுக்கு இலவச பட்டத்தை தர வேண்டும்.
கொடுங்க.
உங்களுடைய கரத்தால கொடுங்க.
யார் என்ன நானா நல்லா இருக்குதா?
ஆமா ஆமா. என்ன
நீங்கள் யார்?
சரி
இந்நாட்டு மன்னவன். இப்படி இருப்பது தலை இருக்கும் போது வாழ நலமா?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
பட்டத்தை நீங்களே வாங்கினா அது நல்லா இருக்கு. நீங்களே வாங்கிக்கிடுங்க.
தளபதியாரே, என்னுடைய மனைவி இறந்து சோகத்தில் நான் இருக்கிறேன்.
மன்னா.
இந்த நேரத்துல
நினைவு நாள் இல்ல
நான் செய்யலாமா? நீங்க தான் செய்யணும்.
இருந்தாலும் மனைவி பிரிந்த சோகத்துல நீங்க இருக்கிறீங்க.
ஆமா ஆமா.
பெற்றிருத்த தகப்பன் எங்க இருக்கும் போது இந்நாட்டு தளபதி நான் வாங்கினா நல்லா இருக்குமா? நீங்களே வாங்கி விடுங்க.
தளபதியாரே, பெற்றது நானாக இருந்தாலும் வளர்த்தவர் நீங்கள் தானே.
அதுக்கு இல்ல மன்னா, நீங்களே கொடுத்ததா நல்லா இருக்கு.
உங்க கரத்தால சுட்டினா நல்லா இருக்குன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஐயா தப்பா
தளபதியாரே, நீங்க தான் கொடுக்கணும்.
இல்ல மன்னா, நீங்க தான் கொடுக்கணும். இல்ல மன்னா, நீ தான் கொடுக்கணும்.
இல்ல நீங்க தான் கொடுக்கணும்.
நீ தான் கொடுக்கணும்.
தளபதியாரே, என்ன சொல்லிருக்கீங்க? அரச கட்டளை போடுங்க.
அன்பார்ந்த மணிபுரி நாட்டு மக்களை, வெளிநாடு சென்று சட்டத்தை படித்து விட்டிருக்கிற நன்னாட்டு இளவரசன் ஏழரசன் அழைப்பிற்கு நீங்க தாயகம் திரும்பியிருக்கிறார். தாயகம் திரும்பியிருக்கிற இளவரசருக்கு உங்கள் சார்பாக பட்டத்தை வழங்கப்படுகிறது. இளவரசன்
எங்கிருந்து வந்தவனி வாழ வழி இல்லாமல் எனக்கு இடம் இல்லாமல் தன்னை தலைமை தவிர்த்துக் கொண்ட நீ உன்னுடைய கரத்தால் எனக்கு இலவசப்பட்டு நீ சுட்டுவதா? அட பாவி, நாங்கள் யார்? நான் காலான வேலையை கரத்தால் செய்யக்கூடிய என்னுடைய காலுக்கு செருப்புக்கு சமம். நீ எனக்கு இலவசமாக கொடுப்பதா?
செருப்பு சாமான் தராங்க.
டேய், புத்தி அறிவுடா, என்ன உனக்கு?
என்னப்பா என்ன
என்ன சொல்லுங்க? அவர் யாரு? இந்த நாட்டு தளபதி, போர் மேல தளபதி. இந்த நாட்டுக்கு வந்து கிளம்பு. அப்படி தவறா பேசலாம். கிளம்பு கண்டா முதல்ல.
அப்பா முடியாதுப்பா. அப்பா ஒரு முறை என்ன ஓராயிரம் முறை உன்னுடைய மன்னிப்பை கேட்டால் கேட்பே தவிர அவனுக்கு மன்னிப்பு என்னால கேட்கவே முடியாதுப்பா.
கண்டா முதல்ல. போடா போய்.
அப்பா ஆண்டு கேட்கறதுக்கு என்னப்பா தப்பு இருக்கு?
என்னம்மா?
கோயில் திருவிழாவில எதுனா காணாம போச்சுன்னா அப்படியே திருட்டு போய் நிற்பாங்களே, அதே
ஆ,
என்னம்மா காணாம போச்சு?
மாதிரி பாக்குறேன்.
இப்படிலாம் பேசாதம்மா, சொல்லக்கூடாதும்மா அதெல்லாம். போமா. என்னம்மா
டேய் அறிவு, இங்க வாடா.
ஏம்மா?
அறிவு, கோயிலுக்கு போறோம், ஒரு அஞ்சு ரூபாய் குங்கும குங்குமத்தை வாங்கி எங்க வைக்கிறோம்?
ஆ ஆ வாங்குறோம், பூஜை அறையில வைக்கிறோம்.
பூஜை அறையில வைக்கிறோம்.
ஆமா.
அதே கடைக்கு போறோம், ஒரு நானூறு ரூபாய் செருப்பு வாங்கி அதை கால்ல போட்டுட்டு எங்க விடுறோம்?
ஆ ஆ தெருவாசல் விடுறோம்.
அப்படியா பட்டவன் அவன்.
செருப்புக்கு சமான்ற.
மூஞ்ச பத்தி. ஆமாண்டா, அது மட்டும் கிடையாது, அவன் எப்படி இருக்கிறான் பாத்தியா?
ஆ எப்படியா
செம்பரம்பாக்கம் செரத்தவள இல்ல, அந்த மாதிரி இருக்கிறான் பாரு.
புத்தியில கண்டு போச்சு.
சம்பளமாக செலத்தாவலியாம
தளபதியாரே, சின்ன சின்ன வயது ஏதோ சிறியமால் பேசி விட்டாரு.
என்ன
அதனால நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
உங்களுக்காக மன்னித்து விட்டேன், மறந்து விட்டேன்.
அப்படிதானே? பாத்தியாடா பாத்தியாடா, பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான்டா.
வா, எனக்கு தேவை கிடையாது.
கோபப்பட்டாரா பாத்தியா?
என்ன பண்ணா
ஆ, பெருந்தன்மையா சொல்றாரு. புத்திக்கிறா புத்திக்கிறா.
எனக்கு எனக்கு இருக்குப்பா, இல்லாம நான் வரல இங்க.
ஆ, அப்படியா? சரி, அதை விடு.
ஆமா ஏ
இப்போது உன் தாய் இறந்து ஒன்பது வருடங்கள் முடிந்து விட்டது.
ஆமாப்பா.
பத்தாம் ஆண்டு நினைவு நாள் சிறப்பாக கொண்டாட வேண்டும்.
ஆமா, எந்த அளவுக்கு?
நாட்டு மக்களுக்கு அளவிற்கு சொல்ல வேண்டும். ஏழை பணங்கள் யாருமே பார்க்காது.
அப்படியா? அப்பா யாரு?
பிச்சைக்காரன் முதலாந்து இட்டு வரணும். பிச்சைக்காரன் முதலாந்து.
அப்பா தாய் கோவிலும் இல்லை, தந்தை செல்வைக்கு மந்திரம் இல்லை.
துணையா?
ஏற்ற தாயுடைய பார்க்கவே கூடாது. அனைவருக்கும் அழைப்பு தருகின்றேன், அனைவரை அழைத்து வருகின்றேன்.
ஆ
தாயினுடைய பத்தாம் ஆண்டு நினைவு நாள் விழாவை சீர சிறப்போடு நடத்துகின்றேன்.
ஆ சிறப்பு.
அப்பா அப்பா நான் செல்கின்றேன்.
ஆ துணையா தளபதி ஏற்றுமா?
எனக்கு துணையாக தளபதியாரே தளபதியாரே பாருங்க, நான் முன்ன போறேன்.
ஆ போயிட்டாங்க.
வரம்பா வரம்பா வரம்பா.
இல்ல, ஏன் அடிக்கிற? ஏன் எங்க அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற? ஏன் அடிக்கிற? இப்போ உன்னை
கேளு.
நாங்க என்ன தவறு செய்தோம்?
என்ன தவறு செஞ்சோம்? உன்னை என்ன திட்டணுமா?
ஆ இது
உன்னை எதனா என்ன சொன்னோமா? எதுக்கு எங்க அடிக்கிற?
நீ மாண்டு வாரமா அமைதியா இருக்கிறீங்க, உங்களை அடிக்கிறேன்.
ஆமா ஆமா.
தப்பு தப்பு தானா?
ஏன் அடிக்கிற சொல்லு
ஆனா நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிதான்.
சொல்லு.
மாலை நான் போடுற மண்ணா குடு நாங்க
இல்ல
இல்லையே மண்ணு
மாலை கொடுத்ததியா போட்டது
மண்ணாட்டு மன்னர்
நீங்க கேட்க கூடாது கேளுங்க.
கேட்டு போறேன். நியாயமானது. ஒரு நாட்டு தளபதி பார்க்காம காலை தூக்கி மூஞ்சில் காட்டு போறான்.
நான் சொன்னேன்
அவரு அது அவன் செஞ்ச தப்புக்கு அவர் அடிக்கணும். அப்ப எங்களே அடிக்கிறீங்க?
எங்க அடிக்கிற?
மாட்டை மேய்க்கிறவன் எஜமான் மீது உள்ள கோபத்தை எது மேல காட்டுவான்?
மாட்டு மேல காட்டுவான்,
மாட்டு மேல தான் காட்டுவான்.
எஜமான் மேல காட்டுவான்.
ஓ
அது வேற போயிடும்.
அதுக்கு தானே வந்த கோபத்தை இப்ப உங்க மேல காட்டிருக்கேன்.
ஓஹோ,
பெருத்த கேவலம்,
கேவலங்க.
ஆமாங்க,
பெருத்த அவமானம்,
ஆமாங்க,
உண்மைதாங்க.
வீட்டு விட்டு திட்டம் இந்த குடும்பத்தை அழிக்க வேண்டும்.
திட்டம்.
உண்மைதாங்க.
அதுக்காக நான் ரெண்டு பேரும் என்ன பண்ண கேளு.
என்ன பண்ணணும் சொல்லு.
என்ன பண்ணணும்?
இப்போ எவன் மொண்டாடி தாலி அறக்கணும்
எவன் வீட்டு வைக்க பாரு கொளுத்தணும்.
சொல்லு. இல்ல உன் மொண்டாடி தாலி அறக்கணுமா சொல்லு.
டேய் டேய், அத்தாடா அத்தாடா அத்தாடா.
என் பொண்டாட்டி தாலி அத்தான் நான் என்ன
ஏண்டா
டேய், அத்தன் வந்து நம்ம ரெண்டு பேரும் எத்த மாதிரி செஞ்சில போய் அடைக்கல்ல வச்சுட்டு ஜாலியா நல்லா சரக்கு சாப்பிட்டு எங்கன்னா நல்லா நின்று அந்த ரசீதை வந்து காலையிலே ஒரு கையில கொடுக்கலாம்.
எடுத்து போய் வச்சுட்டு ஆ ஆமா, முழு போடா முழு போட்டோம்.
இவர் மூட்டா மூடுகிட்டோம் மூடுலாம் மூடி போட்டோம் மூடு
ஏன் அது எதுவும் வைக்கிற அப்படியே நான் குத்துட்டு அதுக்கப்புறமா குடியும்.
ஆ
டைம் ஆகி போகுது.
எப்ப என்ன ஆகுதா?
பன்னெண்டு மணிக்கெல்லாம் போய் நின்னுடணும் லைன்ல.
தாங்க முடியாதா?
ஐயோ ஒருத்தர் இல்லைன்னா கை கால நடுக்கும், அது நடுக்கும், அது
உன்ன என்னதா கைய கால
நடுங்க
ஓடுறோம்.
எல்லாம் நடுங்கும். இப்ப மட்டும் தான் நடுங்கும். அது இருக்கிறீங்க.
நடுங்கந்தாங்க.
ஏய், அடுத்து உன் பொண்டாட்டி தாலி எடுத்து போய் வச்சுட்டு குடிக்கலாம்.
என்ன?
எவன்டா அடிச்சா உங்களை?
என்ன
கஷ்டப்படு, அதுல குடி. உங்களை நான் வைக்க போற கொளுத்து கை கால் எடுத்து போனா சொல்லி நான் எத்தனை நான் எத்தனை வைக்க போற என்ன உணவு ஓட்டிடுவான்.
வேற என்ன
ஐயோ ஐயோ, நான் சும்மா
நீ தான் சொன்ன
ஒரு பேச்சுக்கு
ஒரு பேச்சுக்கு சொன்னேன், ஒரு ஆவேசம்.
சபை சபையில அவசரப்பட்டு விடுற வார்த்தை தான் ஆபத்து.
சரிங்க,
இந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க.
சரி.
நான் என்ன சொல்றேன் அதை செய்யுங்க.
எப்படி?
ரெண்டு பேரும் காது கொடு.
ஐயோ அப்பா, காதை மட்டும் கேட்காதப்பா, காதை கேட்காத. ஏன்னா காதை உங்ககிட்ட குடுத்துன்னு வச்சுக்க, நீ என் காதை கச்சிட்டா நாளை கொடுத்து தெரு பக்கம் போன வச்சியா, இந்த அம்மா பசங்க எல்லாம் என்ன பண்ண தெரியுமா?
ம் ம்
பாத்து வராம பாரு, காதை கச்சா ஒத்த காதை ஒத்த காதை
ஆ இப்படியா இப்படியா காட்டுவா? இப்படியா சொல்லுவாங்க? ஆ
இன்னும் பார்த்து என்ன பண்ணுவோம் தெரியுமா?
ஆ
நீ அப்படி வந்துட வச்சுக்க, ஏ இது போறாரு பாரு, டேய் காதை கச்சா வராம பாரு.
ஆ ஆ
என்ன அடிக்கிற?
என்ன ஒத்த காதா உன்னை காதை கச்சா.
அவன் தான் என்ன அடிக்கிறீங்க?
அவன் தான் காது கச்சா வரான் பாரு, காது கச்சா வரான் பாரு, ஆடுறா பாடுறா உன்னைய ஓட்டுறான்.
நான் எங்க ஆடுனேன்?
நீ ஆடும் போது லைட்டு வச்சுட்டு நைட்டு கீழே ஆடுது பாரு. ஏய், நம்ம இந்த பக்கம் ஆடிக்கிட்டோம், அந்த பக்கம் திரும்பிக்கிறான் தெரியாது அப்படின்னு ஆடுற நீ
ஆ
ஆமோ, முதல்ல லைட் ஆஃப் பண்ணுங்கப்பா.
தோலை உரிச்சு விடுவேன். ஆமா, அதான் பட்ட. ஏய், நான் இதை கடிக்க வைக்கிறேன்.
கசாயம்
கசாயமா
உங்களுக்கு கொடுக்குற கசாயம் குடிக்கிற கண் மாட்டீங்களா? ஆனாங்க எப்படி கச்சிதமா முடிக்க வேண்டும்.
ஆமாங்க.
ஓடிவா.
டேய் போடாதீங்களா திட்டம், போடாதீங்களா திட்டம். உங்க புத்தி ரொம்ப மட்டம். அவன் போட போற சட்டை நீங்க ஓட போற ஓட்டம். போடாதீங்களா திட்டம்.
ஏறவன் முதல் படி காலடி எடுத்து வைக்கிறேன்.
தெரியலையே.
இவனை பாடுறான், என்னன்னு பாடுறான்.
முட்டுக்கட்ட போடுறான் பார்.
ஓடாது.
போடாதுங்கடா திட்டம். திட்டம் போறோமா நம்ம?
ஆமா.
டேய், அவ லட்சணமா எவனை பாடுறான் யாருன்னு தெரியல.
ஓ,
தெரியலங்க.
எனக்கு தெரியும்.
ஆனா நாம செய்ய போற செயலை கண்டி எவனும் மரபு மறந்து பாடுறான்.
பாடுறான்.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
எனக்கு பாடுறவன் யாருன்னு எனக்கு தெரியும்.
யாரவன் யாரவன்
எனக்கு தெரியும்.
யாரா
பாடுங்கிறவன் தான் பாடுங்கிறான்.
அது தெரியாதா?
அறிவிக்குது பாரு.
அததான் நான் கேக்குறேன். சரி, எவனோ இங்க பாடுறான்.
வைத்து குழம்புங்க.
விடு, சொன்ன வேலைய தொட்டு
கச்சிதமா முடிக்கிறோம். ஆகட்டும்.
டேய் நல்லவனா நடந்துகிட்டா சிறப்பு. நீங்க நல்லவனா நடந்துகிட்டா சிறப்பு. உங்களுக்கு அதிகமாக ஏறி போச்சு கொழுப்பு. நல்லவனா நடந்துகிட்டா சிறப்பு. உங்களுக்கு அதிகமாக ஏறி போச்சு கொழுப்பு. நாட்டு மக்களுக்கு உன்னை கண்டா வெறுப்பு, மக்களுக்கு உன்னை கண்டா வெறுப்பு. நீ திருந்தா பிஞ்சு போகும் தளத்தப்பட்டி செருப்பு. போடாதீங்கடா திட்டம்.
வேற எந்த செருப்பும் தேவையா?
எங்க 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 தெரியும்?
கஷ்டப்பட்டு செருப்பாம அது என்ன என்ன தெரியும்?
அப்பேற்பட்ட பெருமனா
அவனுதான் தெரியும். பாருங்க யாருக்கு?
யாருக்கு விழ போகுது?
உனக்குதான்.
எதுக்கு?
ஆ
ஏய், செருப்பின் சிறப்பு தெரியாதவன் அவன் பாடுறான்.
ஓ,
தெரியாதுங்க.
செருப்பு ஒரு நேரத்துல ஒரு ராஜ்யத்தை ஆண்டு இருக்கிறது.
ஆண்டுச்சு
ஆமா,
அண்ணன் செருப்பு கொண்டு வந்து தலைமால தூக்கி போனா ஒருத்த தம்பி.
உண்மைதான்.
அப்பேற்பட்ட மகிமை அந்த செருப்புக்கு.
உண்மைங்க.
ஆனா இந்த செருப்பு செய்ய போற வேலை அவனுக்கு தெரியாது.
தெரியாதுங்க.
பாடுபவன் பாடட்டும், தூற்றுபவன் தூற்றட்டும், ஏசுபவன் ஏசட்டும்.
பாடட்டும், தூட்டட்டும், ஏசட்டுங்க.
முன்னால வச்ச கால
பின்னால வைக்க கூடாதுங்க.
பின்ன கூடாது.
ஏ ஜாடுற பசங்களா, கண்ணு ரெண்டு தெரியாத பப்புனு. ஏ கண்ணு ரெண்டு தெரியாத பப்புனு. உங்களை காட்டுற வந்து வாரி மாதிரியே கப்புனு கப்புனு. அடு கண்ணு ரெண்டும் அடு கண்ணு ரெண்டு தெரியாத பப்புனு.
அப்பா, நான் வரல. அப்பா, உன்னா கூட. ஐயோ, என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு வீட்டுக்காரனாச்சு நானு. என்ன?
உன் மண்டாடின்னு ஒரு ஆம்பியா, உன் மண்டாடிடா
ஆமா,
என் முன்னாடி நான் ஒரே ஒரு ஆம்பளை.
அப்ப ஏன் கொடுக்கலாம்?
யாருக்கு தெரியும்?
அது என்ன கேட்டா
நீ என்னடா சொன்னப்பா? அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு ஆண்டு அப்ப மத்தவங்க எத்தனை ஆம்பியா இருக்கா?
தெரியல, தெரியாது, எங்களுக்கு என்ன தெரியும்? நான் போய் பாக்குறோம்.
பையா எல்லாருக்கும் ஒரு ஆம்பியா தான்டா.
இங்க ஆட்டாடிங்க, நாங்க எங்க ஆடி இல்லைங்க.
ஊரு ஊரு குழப்பத்தை உண்டாக்காதீங்க.
இல்ல இங்க ஆட்டாடிங்கிற
டேய் டேய் டேய், இந்த வார்த்தை சொல்லவே சொல்லாத.
அவன் சொன்ன மாதிரி உன்னை பத்தி பாட நீங்க திட்டம் தேடுறீங்க, எங்களை பத்தி
ஆ
எங்களை பத்தி பாடுறாங்க
பாடுறான்.
ஆ ஏன் பண்ணேன்னா,
எப்படி அது?
அது எப்படி பாடலாம்?
ஏய், நான் செய்ய போற செயலில வெற்றி கண்ட வருகிற லாபம் நஷ்டம் எல்லாம் என்ன சார்ந்தது, என்னோடு இருக்கிற உங்க இருவருக்கு அது சார்ந்தது.
சரிங்க,
ஆமாங்க,
அப்படியா கட்டுங்க.
அப்படி இருக்கும்போது என்ன சொன்னாலும் உங்க சொன்ன ஆன ஒண்ணு பள்ளத்தை எடுத்தா
சரி, மேட்டை கல்லம்
மேலே காண முடியும், காண
மேட்டை எடுத்தா
பழத்தை கல்லம்,
முடியும்.
ஒருத்தன் குடும்பத்தை கெடுத்தா
குடும்பம் நல்லா இருக்கும்.
நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்.
ஒருத்தன் பொண்டாடி தாலி அறுத்தா சொல்லாதீங்க, செய்யுங்க.
நம்ம பொருளாதார கொலை கொலையா சொல்றோம். ஆ செய்யறேன்.
ஒரு பத்து ரூபா.
எத்தானே தமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில தாமரே பூத்திருச்சி உள்ள தாவணி வாங்கி வந்தேன். ஒட்டில படியில நானே உனக்கு குடைய மாறட்டுமா? வெற்றில வெளியில மூட்டுல நெருப்பில குளிரும் காயட்டுமா? தன்னானே தமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில
உனக்கும் எனக்கும் ஓடே கரையாச்சு.
உனக்கோ எனக்கோ மனசு போவெங்க பிரியாச்சு. ஒளிவா மலிவா பேசி பழக ஓட கரையாச்சு.
உனக்கும் எனக்கும் ஒளிவா மலிவா பேச பழக ஓட கரையாச்சு. ஆல கடுக்கிற மீனு ஆத்துல குளிக்கிற போது ஆல கடுக்கிற மீனு.
இடுப்பு நழுவே தன்னானே தமரப்பு மாமா தள்ளாலும் தண்ணி இல்ல.
ஐயோ
வணக்கம். கட்டாட உடலழகி, காந்தர்வ கண்ணழகி, சிட்டாக பிறந்தவரும் சொக்க வைக்கும் சொல்லையழகி, பார்க்கும் பார்வையில் பரவசம் காட்டுவேன், பேசும் வார்த்தையில் மது போதை ஊட்டுவேன். அரசங்க ஆட்டக்காரி கோகிலா என்ற பெண் பற்றி சீரும் சிறப்புடன் வாழ்ந்துள்ளேன். அனைவரும் சென்று செப்பை சந்திப்பது வழக்கம்.
உன்னால பழக்கிறே தபக்கட்டையா, உன்னால தாண்டி உள்ள வாழ மாட்டையா.
என்ன என்ன
ஏண்டா யாரா டுபாகுரு?
என்ன என்ன
யாரு டுபாகுருன்னு கேட்டேன்.
நீதான் வாய மாட்டியா?
ஆ ஏண்டா வந்தது வராதம்மா டுபாகுரன்றே, வாழ மாட்டியா வாழ மாட்டியா சொல்றே.
நீ இருக்கட்டு.
விடு.
அம்மா இப்ப நடிச்சியா?
ஆ ஆமாண்டா.
நீ அடிச்சுக்குமா,
என்னடா சொல்ற?
நீ அடிச்சுக்கோ.
என்னடா
இவ்வளவு நேரம் அடிச்சு நான் தாங்கிட்டேன்.
ஆ
என் மகளை நான் ஒரே ஒரு அடி அடிச்சேன், அப்படியே கீழ்ச்சிக்கும் துணிமா.
அடிச்ச அப்படி தெளிவா சொல்றேன்னு பயந்துட்டேன்.
நீ பயப்படாத. என் வீட்டை சண்டை சண்டைக்கே சொல்லுமா.
ஏண்டா தினந்தோறும் உங்க வீட்டுல சண்டையா?
ஓ ஆமா,
அப்பேற்பட்ட சண்டை என்னடா சண்டை?
எல்லாம் என் பொண்டாடி ஈர்க்கிற மூஞ்சால வர வம்பு.
ஏய் உன் பொண்டாட்டி ரொம்ப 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 தங்கமானவ, அவ என்னடா பண்ணா?
ஐயோ என் பொண்டாடி தங்கம்மா?
ஆமாண்டா.
இது முன்னாடியே தெரிஞ்ச எனக்கே ஷர்ட் கலெக்ஷன் வச்சுட்டு வந்துருக்கேன்.
ஏண்டாப்பா?
தங்கம் இல்லையா?
அடச்சி, உன்னுடைய பொண்டாட்டி மனசு தங்கமானது.
அதையும் உரி வர்றோம்.
ஆ உருவு உருவே.
என்னை பார்த்து மரியாதை இல்லாத மார்க்கெட்டு போறான்றாமா.
டேய் பெண்களை எத்தனை வேலை செய்வாங்க, ஆம்பளை வீட்டுல சாப்பிட்டு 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 சும்மா தான் இருக்கேன்.
ஓ ஆ ஆமா,
மார்க்கெட்டுக்கு போட்டு இருந்தா என்னடா, கடைக்கு போட்டு இருந்தா என்ன?
ஏன் எது கோவப்படுற? எனக்கெல்லாம் போகாத பழ பழக்கமே கிடையாது.
டேய் உனக்கு பழக்கம் இல்லாத வேலை நீ செய்ய மாட்டேன்.
ஓ செய்ய மாட்டேன்.
உனக்கு பழக்கப்பட்ட வேலை நீ வேற எங்கத்தான் போவ?
நாங்கெல்லாம் போற இடம் ஒரே இடம், டாஸ்மார்க் மட்டும்தான் போவோம்.
ஐயோ டாஸ்மார்க் மட்டும்தான் போவேன், வேற எங்கேயும் போக மாட்டேன்.
ஆமா, போக மாட்டோம்.
அடா குடிகார பையா.
யாரு மரியாதை கட்டுப்படும்.
என்னடா டேய் குடிகாரனுக்கு என்னடா பெருமை வாயுது?
குடிகாரனை பத்தி தப்பா பேசுறீங்க. குடிகார பையன்றான். ஏன் என்ன
டேய் குடிகார கண்ணாட்டி, குடிகார பையா குடிகார பையா குடிகார பையா குடிகார பையா போடா பல.
மரியாதை கட்டுப்படும்.
என்னடா கேட்டுக்கோ.
இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த கோயில் இல்லாத ஊர்ல குடும்பம் இருக்கலாம், ஆனா குடி இல்லாத ஊர்ல குடும்பம் இருக்கவே கூடாது.
இருக்கலாம். ஆ
குடிக்காத குடும்பம் குட்டிச்ச ஊரு, குடிக்கிற குடும்பம் குபேர சம்பத்தம்.
குட்டை சவறு. ஆ
அத பாரு, எங்க சங்க தலைவர் வீடு அடிக்கிட்ட
அப்படி என்னடா குடிகாரனுக்கு பெருமை வாயுது?
பெருமை தான் வாங்கிக்காரு.
ஆமாண்டா,
குடிக்காத வீட்டை போய் பாரு, அவன் சாப்பிடுறானா சாப்பிடல தெரியல.
போய் பாரு.
ராவு ஏழு மணிக்கெல்லாம் கசாத்துட்டு சாவு வீடு மாதிரி இருக்கும்.
ஏண்டா அவங்க குடிக்கவும் மாட்டாங்க, அக்கம் பக்க சண்டைக்கு போக மாட்டாங்க, சாப்பிடுவாங்க, வீட்டை தாள் போட்டு நல்லா நிம்மதியா தூங்குவாங்கடா.
ஓ
ஆமாண்டா,
புண்ணியமா என்ன மாதிரி குடிக்கார குடும்பத்தை போய் பாரு, ராத்திரி பன்னெண்டு ஒண்ணு வரலாம் பூசணி கொள்ளமா சும்மா கல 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 கலன்னு இருக்கும்.
போய் பாரு. ஆ
எந்த குண்டா அங்க பறக்கும், அந்த குண்டா அங்க பறக்கும்.
அப்படியாடா?
அவன் மொண்டாட்டி ஒரு தெரு ஓடும், முன்ன ஒரு தெரு ஓடும். இவர் தெரு தெருவா தடியன்னு சுத்துவாரு.
சுத்துவாரு.
யானு கேளா, எவனும் தூங்க மாட்டான், ஊருக்காரன் தூங்க மாட்டான்.
ஏண்டா ஏண்டா நீங்களும் தூங்க மாட்டீங்க, அக்கம் பக்கம் இருக்கிற நிம்மதியா தூங்க விட மாட்டீங்க.
ஆமா, அதனால தான் குடிக்காரன் மட்டும் தப்பா பேசக்கூடாது.
ஆ ஆ
ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் தான் சுத்துவாரு.
சுத்துவாரு.
அது அஞ்சு மணி ஆறு மணி வெடிக்காலம் அப்படியே அடுப்புல தலை விட்டுன்னு இருப்பாரு.
ஆ ஏண்டா
அவன் தான் ஒரு கட்ட பினிஷிங்.
அவர் கட்ட முடிஞ்சது. ஆ
இந்த ஆறு மணி பன்னெண்டு மணிக்கு தான் இருப்பாரு அந்த தொழில.
ஆஹா, மறுநாள் பன்னெண்டு மணிக்கு தான் எடுப்பாரு.
ஒரு ஆம்பளை பையனை கூப்பிட்டு அடியானி அடிக்கிற ஆம்பளை நாங்க இல்ல, பொம்பளை உங்களுக்கு யாரும் வேலை கிடையாது.
ஆமாண்டா. ஆ டேய், ஆம்பளை பெருமையா பேசிக்காதடா.
ஓ ஏன்னா
பொம்பளைங்க நாங்க இல்ல, ஆம்பளை உங்களுக்கு யாருக்குமே வேலை இல்ல.
ஓ ஆம்பளை இல்லைன்னா தான் பொம்பளைக்கு வேலை இல்ல.
டேய், சொல்றத நல்லா கவனமா கேட்டுக்கோ.
ஓ சொல்லு.
பொம்பளைங்க நாங்க இல்ல, ஆம்பளை உங்களுக்கு யாருக்குமே வேலை இல்ல.
ஏம்மா பொம்பளை இல்லைன்னு கூட பரவாயில்ல, ஆம்பளைகளை கை வேலை கிடையாது.
ஆ ஆ மோசக்காரா மோசக்காரா.
இரு இரு இரு, நீ ஏன் தப்பா புரிஞ்சுக்கிறா?
ஆ
கை வேலை என்ன, ஏறு ஓட்டி போய்ப்போம், அண்டை வெட்டி போய்ப்போம், சிட்டியில் வந்து ஆட்டோ ஓட்டம், பஸ் ஓட்டம், ஆம்புலன்ஸ் ஓட்டம்.
ஆ
பொம்பளைங்க நீங்க?
டேய், நாங்க லாரி ஓட்டுவோம், கார் ஓட்டுவோம், பைக் ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், ஆட்டோ ஓட்டுவோம்.
ஓ ஆ ஆ சரி உண்மைதான். ஆ ஓ
டேய், அது மட்டும் இல்லடா, டாடா ஏஸ் ஓட்டுவோம், சைக்கிள் ஓட்டுவோம், ஏரோப்ளேன் ஓட்டுவோம், கப்பல் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம், எல்லாம் ஓட்டுவோம், ஸ்கூட்டி கூட ஓட்டுவோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி. நீங்க ஓட்டுறீங்க, நீங்க லாரி ஓட்டுறீங்க, பஸ் ஓட்டுறீங்க, எல்லாத்தையும் ஓட்டுறீங்க.
ஆமா, எல்லாத்தையுமே ஓட்டுவோம்.
ஆனா உங்களை உங்களை ஓட்டுறது நாங்க தான் ஓட்டணும். சரி, இதுவும் கொஞ்சம் வேற எந்த வேலைக்கு தான் போவீங்க?
டேய், பெண்களுக்கு வேற எந்த வேலையுமே இல்லைன்னு நினைக்கிறியா?
ஓ ஆ
நாங்க நோக்கியா கம்பெனி வேலைக்கு போவோம்டா.
என்னம்மா
நோக்கியா கம்பெனி வேலைக்கு போவோம்.
நீங்க எல்லாம் நோய்க்காக போனவங்க
எப்படி போடுறது ஓட்டு
இந்த கம்பெனி வேலை வந்துட்டுன்னு சொன்னா போதும், இந்த பொம்பளை பசங்க போற சீனு இருக்குது பாரு.
சொன்னா போதும். டேய், பெண்கள் நாங்க என்னடா பேர்பட்ட சீன் போடுறோம்.
ஓ இந்த வேலை வந்துட்டுன்னு சொன்னா போதும், இது மூணு நாளைக்கு முன்னே ஓடும்.
சொன்னா போதும். எங்கடா?
மூணாவது வீட்டுக்கு முனிமாக்கோ மூணு நாளைக்கு நான் பாக்கா நாலு நாளைக்கு ஆன் பேக் கிளம்புறேன்.
ஏ ஆ மாட்டுது.
இது ரெண்டு மாட்டுது, இன்னும் டைட்டா போட்டுங்களே.
டேய், என்னடா அது?
ஓ அதான் டைட்டா போடுறாங்களே.
ஓ, அதான்டா லெகின்ஸ்.
என்னம்மா அது பேர் லெக்கின்ஸா?
லெகின்ஸ். ஆமாண்டா.
அந்த லெக்கின்ஸ
ஏண்டா?
ஓத்தானு
டேய், என்னத்துக்குடா?
அது போடுதா இல்லையான்னு தெரியலையாமா.
ஆ
அது ஒண்ணு மாட்டிக்கிட்டு ஆம்பளை பசங்க தான் விஜய் நினைச்சு ரோட்டியா போயின்னு இருப்பான்.
போயின்னு இருப்பாங்க.
அவனை பார்க்கணுமா நடக்கிறது நிறைய பார்க்கணுமே.
எப்படி நடப்பாங்க?
தவறு. ஆஹ் அதான் நல்லா நடக்கிற பொண்ணு கூட இது மட்டும் அந்த வேனான காலத்தை வச்சா போதும்.
ஆஹா, வச்சா போதும்.
நான் கையில ஒண்ணு வச்சுக்கீங்களே, cellphone.
Cellphone.
I love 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 love.
டேய், அது லவ் இல்லடா. Hello hello hello.
Uncle ஒரு நூறு ரூபாய் ஈஸி பண்ணுங்களேன்.
ஏண்டா?
ஆமா, எத்தனை பேர் இருக்கிறான் தெரியுமா ஈஸி பண்ணுது?
யாரு?
என்ன மாதிரி எத்தனை எத்தனை பேர் இருக்கிறான்.
ஐயோ, எப்படி நீங்க ஈஸி பண்ணுவீங்க?
நூறு ரூபாய் கொடுத்து ஈஸி பண்ணணும், கடனை உடனே வாங்கி ஒரு மணி நேரம் மட்டும் போன் பண்ணுவாரு.
ஆ, போன் பண்ணுவாங்க,
என்னம்மா பேலன்ஸ் வந்தா இல்ல ஏன் போன் பண்ண கேட்பான்னு வச்சுக்கேன்.
கேட்பாங்க.
ஒன்னா நம்ம எடுத்துக்கோ.
ஆ,
அங்கிள் எங்க டோடிக்கு பேசுறீங்க.
பேசுறேன்.
அது அவங்க அப்படி பேசுது.
ஆ,
அதான் வீட்டு விட்டு பார்த்தாலே மூணு சிம் ஏத்தும் போதே
ஏண்டா? என்னடா?
பேசுனா எப்படி பேச?
ஏண்டா?
மூணு சிம் எதுக்கு தெரியுமா?
ஆ,
அவங்க அப்பா அவங்க அம்மா பேச ஒரு சிம்மு, அவங்க நண்பரான பேச ஒரு சிம்மு.
ஒரு சிம்மு, ஒரு சிம்மு. நான் என்னதுடா புரியலடா.
புரியாத உனக்கு? ஐயோ உனக்கு தெய்வம் நீ.
ஏண்டா?
இது மட்டும்தானா?
ஆ,
அப்படியே தவறு மீறி போன் பண்ணா நீங்கள் டயல் செய்த வாடிக்கையாளர் வேறு ஒரு தொடர்பில் உள்ளார்.
போன் பண்ணா ஐயோ அப்படியா சொல்லும். சரிடா
சரிடா
சரிடா.
அம்மா, சிரிக்கத்தான் ரொம்ப அழகுமா.
ஆ, அப்படியாடா? நான் ரொம்ப எப்பவுமே சிரிப்பு தான்டா. ஆமாண்டா.
அம்மா, அந்த குண்டு மல்லி பூ பூத்தா எப்படி இருக்கும்?
டேய், குண்டு மல்லி பூ போட்டாலும் ரொம்ப வாசனையா இருக்கும், ரொம்ப அழகாவும் இருக்குண்டா.
ஓ ஆ ஆ
அது போலதான் நான் இருக்கேன்.
அம்மா, நீ எந்த காலில் அரிசி வாங்குற?
ஏண்டா?
இல்ல கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
டேய், அந்த கடையெல்லாம் சொல்ல முடியாது.
ஓ ஆமாம்மா, ரொம்ப அழகா இருக்குமா.
ஆ,
குண்டு மல்லிகை பூ வச்சுக்கினு தேவா மாமா கைய புடிச்சுக்கினு பீச்சோறு.
ஆஹா,
ஆ, அப்படிதான் முடிக்கணும்.
டேய் கைய புடி.
பீச்சோர நடந்து போனா இருக்கண்டி சுகமா, ஆசையா பேசு செல்லம் வாங்கி தரேன் கடம்பா, அடி பச்சை சிறுக்கு என்ன மழைக்கு போட்டுட்டியே.
ஆஹா,
இந்த மல்லிகை பூவை வச்சுக்க மாமா கைய பீச்சோர நடந்து போனா இருக்கண்டி சுகமா, ஆசையா பேசு செல்லம் வாங்கி தரேன் கடம்பா, பச்சை சிறுக்கு என்ன மழைக்கு போட்டுட்டியே.
அந்த குழந்தை போல வச்சு பார்த்துப்பேன் மடியில ஆலாதி நீ தாண்டி கேட்டு ஓட்டு ரசமலாயி உனக்காக தோசை என்ன கலாயி. நீ தாண்டி கேட்டு ஓட்டு ரசமலாயி உனக்காக தோசை என்ன கலாயி.
மாட்டுங்கிறான்னு பார்த்தா அந்த
அழகில நீதான் தங்கம் வேகுந்த மாறி மொபைலான தலைய பாரு தீர்ந்த கடாயி அடி பக்கத்துல என்ன மடக்கி ஓட்டுக்கிறேன்.
அம்மா, நம்ம ஏதோ சந்தோஷமா ஆடி போன நேரம் ஏதோ தெரியாது.
ஆமாண்டா, சந்தோஷமா ஆடி பாடி கொண்டுதான் நேரம் போதே தெரியாது.
ஆமாமா,
தெரு தெருவு நாட்டி மாடுவதான வழக்கம்.
உண்மைதான்.
ஓடி வாடா போகலாம்.